Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் டிகிரி படித்தவங்களுக்கு சூப்பரான work from home ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படித்து முடிச்சுட்டு ஒரு பெஸ்ட்டான ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், ஆன்லைனில் கரியர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு அப்டேட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பர் வீடியோ தான் இது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா opportunity for leads generation executive. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது லீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜென்ரேட் பண்ணுறது தான், ஜஸ்ட் ஆன்லைனில் தான். இது வந்து ரிமோட் ஜாப் தான், work from home தான். வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஜாப் ரோல் என்ன, சேலரி பேக்கேஜ் என்ன, எல்லாமே நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் வந்து எங்கேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா Datamatic Global Service Private Limited இங்கே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து நமக்கு வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. ஹையர் பண்ணுறக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை தான். மும்பைலேருந்து ஹையர் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து பேன் இண்டியா, இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட டூ டேஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நானூற்றி நாற்பத்தோரு பீப்புள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் வீடியோ பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா ஜாப் கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அப்ளை பண்ணோம், லிங்க்ஸ் ஒர்க் ஆகலை, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ரீசன் வந்து சொல்கிறீங்க. தயவுசெய்து எல்லாமே வந்து ப்ராப்பராக கரெக்டாக தான் லிங்க்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஒன் மந்த்தோ இல்லை வந்து டூ மந்த்துக்கு ஆஃப்டர் வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அது என் சைட்லேருந்து ஒன்றும் பண்ண முடியாது, இந்த கம்பெனி சைட்லேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஜாப் வந்து அப்படியே வச்சிருக்க மாட்டாங்க. ஸ்டாஃப் வந்து தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கிட்டு அந்த லிங்க் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோவை லேட்டு தான், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து டூ டேஸ் ஆச்சு போஸ்ட் பண்ணி, கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தோரு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் இருந்து இன்டர்வியூவில் ஃபில் ஃபில் பண்ண ஃபில்டர் பண்ணி அதில் யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு தேவையான நபர்களோ அவங்கள மட்டும்தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதனால உங்களை மாதிரியே ஆயிரக்கணக்கான பேர் வந்து படித்து முடிச்சுட்டு வீட்டில் வேலை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அப்ளை பண்ணுங்கள். ஒரே ஜாப்பை நம்பி மட்டும் இருக்காதீங்க. அதான் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், ஒரே ஒரே ஜாப்பு ஒரே இதை மட்டும் நம்பி இருக்காதீங்க. மல்டிபிள் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Opportunity for leads generation executive remote work from home. லீட்ஸை வந்து இந்த கம்பெனிக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும். லீட்ஸ்னால் என்ன? டேட்டா பேஸ். அதை எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க அவங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் முன்னாடியே வந்து ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. லீட்ஸ் ஜென்ரேட் பண்ணுறது உங்களுடைய ஒர்க்கு. க ஜாப்போட ப்ரொஃபைல் வந்து லீட் ஜென்ரேஷன் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. Business research and B to B lead generation sales with sales and marketing டீமில் நீங்கள் வந்து சேர்ந்து வந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், B to B prospecting qualified and Generation the new sales leads. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸாக இருக்கும். அதான் நியூ பீப்புள், புது கஸ்டமரை நீங்கள் வந்து உருவாக்கி அவங்கக்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறீங்க. எல்லாமே ஃபோன் கால் தான், எல்லாமே சேட் மூலியமாக தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. நேரடியாக ஒருத்தரை போய் நீங்கள் மீட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இதில் வந்து சேல்ஸுங்கிறது வந்து வேலைக்கே இல்லை, சேல்ஸ் கிடையாது, மார்க்கெட்டிங் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து லீட்ஸ் மட்டும்தான் ஜென்ரேட் பண்ணுறது தான் உங்களுடைய ஒர்க்கு. அந்த மாதிரி தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவராலாக நீங்கள் வந்து இந்த social media manager, social media marketing இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு டூ இயர்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆல் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் டூ இயர்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Leads generation, cold calling experience of U S, U K, Indian K கேட்டகரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Experience working on verbal leads generation tools switch sales zoom in discover close இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Experience can be there I T service, F A S integration and automation அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆல் ஓவராக உங்களுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ல, ஒருத்தவங்க கிட்ட பேசக்கூடிய ஒரு கம்யூனிகேட் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு, நீங்கள் திரும்பி அவங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்கில் இருக்கணும் உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். கிராஜுவேட்டு படிச்சுட்டு இருக்கும்போது அப்ளை பண்ணக்கூடாது, கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எந்த மேஜர் மேஜர் சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்து எடுத்து படிச்சிருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து எதுவும் மென்ஷன் பண்ணலை. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த படிப்பு தான் படிச்சிருக்கணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணல. ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும், டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா அவசியமாக இருக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணலை. ஏன்னா மேபி இது வந்து ஃபோன் மூலியமாக தான் இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஃபோன்லேயே ஒர்க் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஷிஃப்ட் தான். ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஒரு ஃபாரின் கம்பெனிங்கிறதுனால நீங்கள் நைட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும். பகல்லலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேலைக்கு போயிட்டு நைட் வந்து எனக்கு தூக்கம் வரல, நான் வந்து நைட்டு ஏதாச்சும் ஒரு பார்ட் டைம் இன்கம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து ட்ரை பண்ணலாம். ஷிஃப்ட் பாருங்கள், you shift evening five தேர்ட்டிலேருந்து six O clock நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதிகாலையில் ரெண்டரை மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மூணு மணிக்கு வந்து உங்களுடைய ஜாப் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. You UK India, அதாவது இந்தியாவில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, யூஎஸ் ஷிஃப்ட்டு. ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து டைமிங் மாறும், இந்தியா டைமிங் அந்த டைமிங் மாறும். அதனால நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறிக்கிறணும். ஷிஃப்ட் வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Base location Mumbai, remote option open, suitable candidates மட்டும் இதுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ரோல் வந்து லீட் ஜென்ரேஷன், குவாலிஃபிகேஷன், சேலரி வந்து பார்த்தீங்கன்னா not disclosed by ரெக்ரூட்டர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரி வந்து ஐடி சர்வீஸ் கவுன்சிலிங் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனல் ஏரியா வந்து சேல்ஸ் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு. இது வந்து ஒரு full time permanent work from home. ஓகேங்களா? அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் லைஃப் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணி ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆயிடலாம். இதில் உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். லீட்ஸ் லீட்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸ் தான். அதை எப்படி நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணுவீங்க, மார்க்கெட்டிங்னா என்ன, சேல்ஸ்னால் என்ன, ப்ராடக்ட்ஸ்னால் இந்த மாதிரி பேசிக் விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க.
முடிஞ்சால் அந்த கம்பெனியை பற்றின நாலேஜும் எடுத்துக்கோங்க. கம்பெனி பேரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கம்பெனி வந்து எப்போ ரன் ஓப்பன் ஆயிருக்கு, இந்த கம்பெனியில் எவ்வளோ எம்ப்ளாயிஸ் வந்து இருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான இது. இது வந்து ஒரு குளோபல்ங்கிறதுனால வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கும் இந்த கம்பெனி. ஓகேங்களா? கம்பெனியோட பேர் திரும்பவும் சொல்கிறேன், Tata Matic Global Service Private Limited. ஓகேங்களா? இந்த கம்பெனியில் தான் ஜாப் கொடுத்து ஓப்பனிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபர்ஸ்ட்டு லிங்க்கில் பின் பண்ணியிருக்கிறேன் லிங்க்கை. அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் லாகின் டு அப்ளைன்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நௌக்ரி அப்படிங்கிற இதில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை ரெஜிஸ்டர் அண்ட் அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை அப்ளை வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷன், நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமே நீங்கள் அதை அப்ளை பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அப்ளை டு வித்தவுட் ரெஜிஸ்ட்ரேஷன்கிட்ட கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய ஃபுல் நேம் கேட்குது. ஃபுல்லாக உங்கள் பேர் ரெசியூமில் ஆதார் கார்டில் உங்கள் பேர் எப்படி இருக்கோ அதே போல் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. கண்ட்ரி கரண்ட்லி உங்களுடைய மெயில் ஐடி, மெயிலாக மெயில் ஐடி தான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. கரண்ட்டாக உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்தியாவில் இல்லை, நான் வந்து ஒரு அதர் கண்ட்ரி, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் பேர் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அவுட் சைடு இந்தியா அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய கரண்ட் லொக்கேஷன் வந்து கேட்குறாங்க. கண்ட்ரி வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டிக் பாக்ஸ் வந்து எடுத்து விட்ருங்க. கரண்ட்டாக உங்கள் லொக்கேஷன் என்னவோ அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து சென்னை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னா சென்னை இந்த இடத்துல வரும், தென் சென்னை தமிழ்நாடு. அதுக்கப்புறம் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த லீட் ஜென்ரேட் பண்ணுறது, இந்த சேல்ஸு, மார்க்கெட்டிங்கில், இந்த கால் சென்டர், இந்த மாதிரி ஓவரால் தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து எத்தனை இயர்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ரெஷராக இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல ஃப்ரெஷர் கூட இருக்குது, அதை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர் மந்த்துன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்லோ ரெசியூம் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். ரெசியூம் வந்து டாக்குமெண்ட் ஃபைலில் இருக்கணும், அப்படி இல்லைனா பிடிஎஃப்ல இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து சூஸ் ஃபைல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் மோர் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனல் ஏரியா இதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல ஸ்டார் போட்டிருக்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணால் போதும். இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்ளை வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி அவங்க கம்பெனியோட ஹெச்ஆர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணுவாங்க உங்கள் சர்டிஃபிகேட்டை. ஏன்னா இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தொரு பேர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. அது எல்லாமே டோட்டலாக அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு வந்து ஓகே சூட்டபுளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தான் உங்களை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை எடுத்துக்கிற மாட்டாங்க. நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாகவே பார்க்காம வந்து அப்படியே சேட்டில் போடுவாங்க கமெண்ட்டில், டுவெல்த்து படித்த ஜாபுக்கு போடுங்க, டென்த்து படிச்சு அப்ளை பண்ணலாமா. வீடியோவை கரெக்டாக ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்தவங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வராது. எல்லாத்தையும் தெளிவாக தான் ஒவ்வொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லிங்க்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நபர்கள் வந்து பார்த்தோன்னா கோவிடில் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Telegram குரூப் வந்து ஒரு ஒன் இயராக வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை தாண்டி அதர் அவுட் சைடு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோனை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இன்கம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் நடக்கக்கூடிய ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் எல்லாமே வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். அடிஷ்னலாக உங்களுக்கு இன்கம் வேணும், ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும், நான் வந்து என்னுடைய ஹஸ்பண்டே டிபெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், யார் வேணாலும் இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ஜாப் கிடையாதுங்க. இது வந்து ஜாப் மாதிரி இருக்காது. நீங்கள் உள்ளே வந்து அந்த ஜூம் கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். நல்லா கமிட்டடாக எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. அந்த முழுக்க முழுக்க இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற ரன் பண்ணுறதே நாங்கள் தான். அதனால் என்ன டவுட் இருந்தாலும் எங்கள் கிட்ட கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் இன்கம் எடுக்க முடியும். இதில் ரெகுலராக ஜூம் கிளாஸு அட்டண்டன்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்கக்கூடியவங்க, நல்லா ஒரு குட் பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் அனுப்பிச்சு வைப்போம், அவார்ட்ஸ், ரெகக்னைஸ், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா டின்னர், நைட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து நியூ இயர்க்கு நடந்தது எல்லாமே ஒன்றா போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து பிக் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதனால் ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். இதில் எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அதை ரன் பண்ணுறது நாங்கள் தான் அப்படிங்கிறதுனால எங்களை நம்பி வந்திருக்கவங்களுக்கு கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் வந்து பண்ணுறதா எங்களுடைய ஒர்க். ஓகேங்களா? அதனால் உள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள், நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஆல் the best நண்பா. நெக்ஸ்ட் வீடியோலாம் மீட் பண்ணலாம். Thank you.